NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒம்பது முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர்தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் ஒம்போதாம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசி, சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி ரிஷபராசி. ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா கலை ஆகரிகம், ரொம்ப நாகரிகமான குணம், எப்போதுமே நல்ல உழைப்பு, கடின உழைப்பை செலுத்தக்கூடியவங்க. அதே போல் உணவுத்துறைகளில் உணவு பண்டங்கள் தயாரிப்பு மற்றும் உணவுத்துறை, அதே போல் பார்த்தீங்கன்னாக்க கலை ஆர்வம், எடிட்டிங் ஒர்க் பண்ணுறது, ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறது, கணினி கம்ப்யூட்டர் துறைகளில் ஒர்க் பண்ணுறது, அது அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலை ஆர்வம், தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க தான் நம்ம ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆனால் எதுவுமே நடக்கலை நடக்கலைன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பை தான் பார்க்கணும். உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு அர்த்தம். தசாபுத்திகள் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பின்னடைவு என்னென்னா, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்ப்பு, ஒரு லாபம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது நடந்திருக்காது. அதுக்கு காரணம் கோச்சார நிலைகளில் இருந்த செவ்வாய் சனியோட பார்வையால் இருந்த சிக்கல்கள். கூட இருந்தவங்களே தடுத்து விட்டுருப்பாங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்தவங்க முன்னாடி போயிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதே போல் தேவையில்லாத சங்கடங்களை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள்கிட்ட, வீட்டில், மனசில் ஒரு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை வந்து போயிருக்கும். தொழில் லாபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், சில பேருக்கு இல்லாமலே இருந்திருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா, முயற்சி எடுத்த முயற்சிகள்லாம் ஒரு பெரிய பலன் கொடுக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இவை அனைத்துமே மாறக்கூடிய மாதம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. அக்டோபர் ஒம்பது வரை பார்த்திங்கன்னா இந்த அற்புதமான அமைப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க. முதல் விஷயம் என்னென்னா, உங்களோட முயற்சிகள் நாலாம் இடம் அற்புதமாக வேலை செய்ய போகுது. நாலு எட்டு பன்னிரெண்டு ரொம்ப சிறப்பாக வேலை செய்ய போகுது. கண்டிப்பாக இடம், வீடு, பூமி வாங்க போகிறீங்க. உங்கள் வேலை தொழில் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. வேலை கிடைக்காம உறுதியாக வேலை கிடைக்கும். வெளிநாடு யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. ஆமாம், எதிர்பாராத லாபமும் உண்டு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு குரு ரொம்ப ஃபேவராக இருக்கார். சனி பகவானும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கார், சுயசாரம் பெற்று அமைஞ்சிருக்கிறார். குருவும் சுயசாரம் பெற்று அமைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். வருமானம் வருமானம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ரொம்ப சிறப்பாக இருக்க போது தொழில் வருமானங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலை உறுதியாக இருக்குது, தொழிலில் நல்ல லாபம் இருக்குது, தொழில் வேலையில் இருந்த நெருக்கடி மாறிடுச்சு, ப்ரமோஷன் இடையூறுகள் மாறிடுச்சு, நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழில் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே அற்புதமாக இருக்குது. இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனங்களை வாங்கலாம். வாங்குறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இது. சுக்கிர பகவான் கொடுக்கிறார், பயன்படுத்திக்கங்க. இந்த காலம் நல்ல காலமாக இருக்குது. யாராலுக்குள்ள ஜாதகத்திலலாம் சூரியன் இலக்கணத்தோடு தொடர்பு பெற்று நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அரசு வேலை வேலை கிடை வேலையில் பங்கெடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மிகவும் சிறப்புடைய காலகட்டமாக இருக்குது. வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சுக்கிர பகவான் அற்புதமாக அமைக்கிறார். இடம், வீடு, பூமி, அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய காலகட்டம். வீட்டில் தங்கம் வாங்கணும். யார்? வீட்டு பெண்கள்லாம், ரிஷபராசி பெண்கள்லாம் தங்கம் வாங்கணுங்கிற அமைப்பு இருக்குது. சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அற்புதமான அமைப்பு ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்துகிட்டு பலனடை பலனடைங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த சுக்கிர பெயர்ச்சி. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், கூடுதல் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.